Welcome to Face Mask தற்கவை. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஓ.பி.எஸ் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுக்குற போகிறாங்க தான் தகவல் வெளியாக இருக்குது. சரி, டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கொடி காமிச்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலரை வந்து ஏற்றுக்கிட்டாங்களா தொண்டர்கள்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சந்தேகம். ஏன்னா வந்து நிர்வாகிகள் தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்படல. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் மிகப்பெரிய காம்படிஷன், ஒருவேளை சசிகலா கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்களோட தயவில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் வாழ்க்கை பெரிய லெவலில் பிரகாசம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாலும் சசிகலாவால் தான் அடையாளம் கட்டப்பட்டது தான் வந்து எடப்பாடி பழனிசாமி. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாமல் போயிருக்கும். முதலமைச்சர் சீட்டில் பார்த்தீங்கன்னா சசிகலா தான் உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறாரு. ஸோ கட்சியில் உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ செல்லூர் ராஜு போன்ற தலைவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. காங்கிரஸ் தலைவர் வந்து புகழ்ந்து பேசினா இதே ஜெயலலிதா அவங்க இருந்திருந்தால் கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க, ஏதாச்சும் மாவட்ட பொறுப்பாச்சும் பிடுங்கியிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி பண்ணவே இல்லை. கட்சி தோல்விக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஏதாவது குழு அமைச்சு பார்த்தீங்கன்னா எதனால் தோல்வி அடைஞ்சு, யாருனால இப்படி தோல்வி அடைஞ்சு, யார் திமுகவோட பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை பார்த்து திமுகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுருந்தா அவங்களெல்லாம் நீப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி நடத்தின அந்த மாதிரி குழு அமைச்ச மாதிரியும் தெரியல. எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கொண்டு போன மாதிரியும் தெரியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும்ன்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கொடநாடு வழக்கு 2026இல் பார்த்தீங்கன்னா சசிகலாவால் வந்து தேர்தலில் நிற்க முடியாதன்ற ஒரு சூழ்நிலை வந்தாலுமே அப்போ அதிமுக ஜெயிக்கிற பட்சத்தில் யார் வேணால் ஓ.பி.எஸ் கூட ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தேர்தல் திருப்பி போட்டி இல்லாமல் சொல்லிட்டு அந்த சூழ்நிலை இந்த சொத்து குவிப்பு வழக்குனால பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வருஷத்துக்கு நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அதை தாண்டிட்டாங்கன்னா அந்த ஆட்சியில் நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடைத்தேர்தலை வச்சு ஜெயிச்சு திருப்பியும் அவங்க முதலமைச்சர் சீட்டு உட்காரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் வந்து சசிகலாவோட எதிர்ப்பாரான்னு கேட்டிங்கன்னா அது எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சசிகலா எதிர்த்து இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி போய் மிகப்பெரிய லெவலில் குழப்பம் ஏற்பட்டு ஸோ திருப்பி அந்த தப்பு பண்ண மாட்டாருன்ற மாதிரி வந்து கட்சிக்குள்ளே பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கொடநாடு விஷயம் ஒரு சில விஷயங்கள் நெருக்கடி கொடுத்துரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தவிர்க்க முடியாத ஒரு தலைவர் தான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.